10 கோடி செல்ஃப் ஹெல்ப் குரூப் அவங்கள இந்தியா முழுவதும் கொடுத்திருக்கிறார்கள். அதே போல் 3 கோடி லட்சாதிபதிகளாக சகோதரிகளை 3 கோடி பேர் வரலும் லட்சாதிபதிகளாக ஆக்கப்பட்டிருக்கிறது. ட்ரோன் தீதி திட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. சுகன்யா சம்ரிதி என்று சொல்லக்கூடிய செல்வமகள் திட்டம் நம்மளுடைய பெண் குழந்தைகளை முன்னேற்றுவதற்கான திட்டத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். இலவசமாக கேஸ் இணைப்பு திட்டத்தை நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதோடு ஜல்ஜீவன் திட்டம், ஒவ்வொரு வீட்டுக்கும் கூட வீட்டிற்கு குடிநீர் கனெக்ஷன் மூலம் குடிநீர் பைப் கனெக்ஷன் மூலம் குடிநீர் கொடுக்க வேண்டும் என்ற அந்த திட்டத்தை நம்மளுடைய பிரதமர் அவர்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். முத்ரா லோன் திட்டத்தை நான் சொல்லியிருந்தேன். முத்ரா லோனில் அதிகமாக பலனடைந்ததில் தமிழ்நாடு தான் இரண்டாவது இடத்துல இருக்குது. அவ்வளோ பேர் தமிழகத்தில் நம்மளுடைய சகோதரிகள் பலனடைந்திருக்கிறார்கள். இன்றைக்கு விமன் எம்பவர்மெண்ட் ஒரு மிக முக்கியமான எம்பவர்மெண்ட்டாக இருக்கிறது. இதே போல் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க 33% இடஒதுக்கீடை சட்டமன்றங்களிலும் நாடாளுமன்றங்களிலும் நம்மளுடைய சகோதரிகளுக்கு 33% இடஒதுக்கீடை கொடுக்க வேண்டும் என்ற வரலாற்று சிறப்புமிக்க சட்டத்தை மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார்கள்.